தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு நீதி கதை ஒன்று படித்தேன். உங்களுடைய குழந்தைகள்கிட்டையும் இதை போட்டு காட்டுங்க. ஒரு அரசர் தன்னுடைய மந்திரியோட நகர்வலம் வர்றார். அப்போது கடை தெருவில் ஒரு சந்தனக்கட்டை வியாபாரம் செய்யக்கூடிய கடை இருக்குது. அந்த கடையை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆள், அந்த கடையை வச்சுருக்கிற ஆளை பார்த்துக்கிட்டு வர்றாங்க. வர்ற வழியில் மந்திரிட்ட அரசர் சொன்னார், என்னவோ தெரில, அந்த சந்தனக்கட்டை வியாபாரியை வந்து எனக்கு அடிக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னார். மந்திரி நினச்சாரு, என்னாச்சு அரசருக்கு, அவன்கிட்ட பேசக்கூட இல்லை, அவன்கிட்ட வியாபாரமும் பண்ணல, எதுவுமே பண்ணல, ஆனால் அவரை அடிக்கணும்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு விட்டுட்டார். ஆனாலும் அவருக்கு அந்த எண்ணம் வந்து மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது அமைச்சருக்கு, ஏன் அரசர் இப்படி சொல்லியிருப்பார் என்ன. மறுநாள் மாறு வேஷத்தில் தன்னை ஒரு அமைச்சர்னு காட்டிக்கிறாமல் அந்த கடைக்கார்ட்ட போய் பேசுகிறார். ஒரு கஸ்டமர் மாதிரி வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது எப்படிப்பா இருக்குது வியாபாரம்லாம் என்னன்னு விசாரிக்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, ரொம்ப வியாபாரம் டல்லு, யாருமே சந்தனக்கட்டையை வாங்க மாட்டேங்கிறாங்க, வர்றவங்களாம் வாங்கி மோந்து பார்த்துட்டு மோந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்ம அரசர் என்னைக்காவது இறந்துட்டாருன்னா எனக்கு அன்னைக்கு நல்ல ஒரு வியாபாரம் ஆகும் அப்படின்னு. இவருக்கு அதிர்ச்சி ஆகிடுச்சு. என்னப்பா அப்படி சொல்கிறார்? ஆமாம், அரசர்கள்லாம் இறந்தாக்கா அவங்கள வந்து எரிக்கும் போது சந்தனக்கட்டையை உபயோகப்படுத்துவாங்கல்ல, அப்போ எனக்கு நிறைய ஒட்டுமொத்தமாக வியாபாரம் ஆகும்ல அப்படின்னா. இப்போ அந்த அமைச்சர் நினச்சாரு, ஓ, இதனால தான் அரசர் வந்து இவரை பார்த்தோன்னே அடிக்கணும் போல இருக்குன்னு சொல்லியிருப்பாரோ அப்படின்னு நினச்சிட்டு போயிடுறாரு. ஒரு சந்தனக்கட்டையை வாங்கிட்டு போயிடுறாரு. போனவருக்கு மனசில் ஒரு எண்ணம் வருது, அரசருக்கும் இவருக்கும் மத்தியில் ஒரு இணைப்பை ஏற்படுத்தினா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு அரசர்கிட்ட போய் அந்த சந்தனக்கட்டையை அன்பளிப்பாக சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அவர் கேட்டார், இது ஏது அப்படின்னு. அவர் சொன்னார், நேற்று நம்ம நகர்வலம் போகும்போது ஒரு சந்தன கடையை பார்த்தோம் இல்லையா, அந்த வியாபாரிகிட்ட தான் நான் இன்றைக்கி வியாபாரம் பண்ண போயிருந்தேன். அவர் வந்து அரசருக்கு இது கிஃப்டாக கொடுங்க, நான் கொடுத்தேன்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தாருன்னு. அதை வாங்கின உடனே அரசர் நினச்சாரு, அடடா, ஒரு நல்ல மனுஷனை போய் நாம் எதிரியாக நம்ம துரோகியாட்டம் நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அவர் அந்த சந்தனக்கட்டை வியாபாரியை கூப்பிட்டு அவருக்கு ஒரு பண முடிப்பை கொடுத்த அன்பளிப்பாக இதை நீ வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புனார்.
அப்போ இந்த வியாபாரி நினச்சான், அடடா நல்ல ஒரு அரசரை போய் சீக்கிரம் இறந்தா பரவாயில்லைன்னு நம்ம நினச்சிட்டோமே, நம்ம தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் தனக்குள்ளேயே மன்னிப்பு கேட்டுக்கிறார். இந்த கதையில் நமக்கு கிடைக்கிற பாடம் என்னென்னா, கர்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கர்மா அப்படின்னா நாம் அடுத்தவங்களுக்கு என்ன நினைக்கிறோமோ அதுவே நமக்கு நடக்கிறது. வேற ஒரு நபிமொழி மூலமாக இதை நம்ம நல்லா புரிஞ்சிக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லீமை பார்த்து அவருடைய செயல்பாடுகளின் காரணமாக இவர் முஸ்லீம் இல்லை, இஸ்லாத்துலேருந்து வெளியேறிட்டார், நான் முஸ்லீம் ஆயிட்டார் அப்படின்னு நீங்கள் சீக்கிரம் சொல்லிடாதீங்க. நீங்கள் அப்படி சொன்னால் அந்த வார்த்தை அவரை நோக்கி போகும். அவர் அதற்கு தகுதியானவராக இருந்துட்டா, அதாவது உண்மையிலேயே அவர் இஸ்லாத்தை விட்டு செயல்பாடுகளால் வெளியே போயிட்டார்னா ஓகே, பிரச்சனை இல்லை. அல்லது நாம் தவறாக அந்த வார்த்தையை சொல்லியிருந்தோம்னா அந்த வார்த்தை அவர்கிட்ட போகும், அவர் அதுக்கு தகுதியாக இல்லைங்கிற பட்சத்தில் திருப்பி உங்கள்கிட்டயே வந்து சேர்ந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சொல்லக்கூடியவர் நான் முஸ்லீம் ஆகிடுவாருன்னு அர்த்தம். அல்லாஹ் காப்பாற்றணும். அன்பிற்குரியவர்களே, வேவ் லென்த் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க இல்லையா, நம்முடைய எண்ண ஓட்டம் அடுத்தவங்களை பற்றி எப்படி இருக்குது. எல்லோரையும் நேசிக்கணும்னு சொல்கிறது காரணமே அப்போ எல்லாருமே நம்மளை நேசிப்பாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான். எனவே நம்முடைய எண்ணங்கள், சிந்தனை, செயல்பாடுகள், பார்வை, கண்ணோட்டம் எல்லாவற்றையும் நம்ம அழகாக்குவோம். வாழ்க்கையில் நிச்சயமாக நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சாதிப்போம். இன்னொரு நீதி கதையோட வாய்ப்பு இருந்தால் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ்.